கோவை கிராமிய புதல்வன் கலையரசன் புதிய உலக சாதனை. கோவையை சேர்ந்த கிராமிய புதல்வன் கலையரசன் தலையில் கரகம் ஏந்தி 1000 பிளேடுகளை தனது கண்களால் எடுத்து நாட்டுப்புற கலையில் புதிய உலக சாதனை படைத்துள்ளார். கோவை காந்திமாநகரில் கிராமிய புதல்வன் அகாடமி எனும் கிராமிய கலை பயிற்சி கூடத்தை நடத்தி வருபவர் டாக்டர் கலையரசன். சிறு வயது முதலே கிராமிய கலைகளில் ஆர்வமுடைய இவர் பறையிசை, கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கம்பாட்டம், கோலாட்டம், காவடியாட்டம் என பல்வேறு வகையான கிராமிய நடன கலைகளையும் கற்று தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலம் மற்றும் பல்வேறு நாடுகளில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் புதிய உலக சாதனை முயற்சியாக தலையில் கரகம் ஏந்தியபடி தனது கண்களால் 1000 கூர்மையான பிளேடுகளை எடுத்து நோபல் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளார். தலையில் கரகத்துடன் சிறிய தப்பினாலும் கண்களை கிழித்துவிடும் ஆபத்தான இந்த சாதனையை இவர் செய்தது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை கைத்தட்டி பாராட்டினர். இவரது இந்த சாதனையை நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் தீர்ப்பாளர் தியாகு நேரடியாக பார்வையிட்டு பின்னர் சாதனை இளைஞன் கலையரசனுக்கு சான்றிதழை வழங்கினார். முன்னதாக சாதனை கலைஞரான கலையரசன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், கொரோனா கால நேரங்களில் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தாம் இந்த சாதனையை சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். அண்மையில் இவரது கிராமிய கலை சேவையை பாராட்டி ஐக்கிய நாடுகள் சபை இவருக்கு குளோபல் காம்பேக்ட் விருது வழங்கி கௌரவித்து உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் வந்து கிராமிய புதல்வன் டாக்டர் கலையரசன். கோயம்புத்தூரில் கிராமிய புதல்வன் அகாடமி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நிறுவி பல்வேறு இளைஞர்கள் இளைஞர்களுக்கு இலவச கிராமிய கலைகளை கற்றுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு உலக சாதனைகளை தொடர்ச்சியாக நிகழ்த்தி கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு என்னுடைய உலக சாதனை வந்து தலையில் கரகம் வைத்துக்கொண்டே வந்து 1000 பிளேடுகளை எனது கண்களால் எடுத்து உலக சாதனை படைக்க இருக்கிறேன். இந்த உலக சாதனை எதற்காக அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள நாடக நாட்டுப்புற பறை இசை கலைஞர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து தவிக்கின்றனர். அதனை முன்னிட்டு இந்த உலக சாதனை அனைத்து நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றேன்.